வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றுடன் நிறைவு பெற்றுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் இதுவரை இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தி ஐந்தாவது நாளாக நேற்று யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின் குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எல்ல பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் பூத உடல்கள் தங்காலை நகரசபை மண்டபத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளன. எல்ல பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற கோர விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று குறித்த நகர சபைக்கு சென்றுள்ளதாக அறிய முடிகின்றது. இலங்கை போலீஸ் வரலாற்றில் முதல் தடவையாக நான்கு பெண் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேசிய போலீஸ் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு வழங்கப்பட்ட பட்டியலின் அடிப்படையில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளார். அதன்படி தர்ஷிகா குமாரி, பத்மினி வீரசூரிய, ரேணுகா ஜெயசுந்தர மற்றும் நிஷானி செனவிரத்ன ஆகியோர் புதிதாக பிரதி போலீஸ் மா அதிபர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். நேற்று காலை பாணந்துறை அலுபோமுல்ல சந்தகலவத்த பகுதியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றின் மீது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அடையாளம் தெரியாத இருவர் என் நைன்டி நைன் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடந்தபோது விற்பனை நிலையத்தில் ஒரு பெண் இருந்த போதிலும் துப்பாக்கி தாக்குதல் விற்பனை நிலையத்தின் குளிர்சாதன பெட்டியை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் மேல் நீதிமன்றத்தில் சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்களுக்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமியின் நெருக்கடியான நிலை மற்றும் இவ்வாறான குற்றங்கள் மீண்டும் இடம்பெறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏழு வருட கடூழிய சிறை தண்டனைக்கு மேலதிகமாக பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஐந்து லட்சம் நட்டஈடு தொகையும் வழங்க தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சையில் யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் புனித ஜோன் பொஸ்கோ வித்தியாலயத்தை சேர்ந்த மாணவி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். யாழ்ப்பாணம் புனித ஜோன் பொஸ்கோ வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் தீப்தி ஜெகானந்தன் என்ற மாணவியே இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். அண்மையில் வெளியாகிய தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் நூற்றி எண்பத்தி ஏழு புள்ளிகளை பெற்று பாடசாலை மட்டத்தில் முதலிடத்தையும் யாழ் மாவட்டத்தில் இரண்டாம் இடத்தினையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். நாடு முழுவதும் துப்பாக்கிச்சூடு மற்றும் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் கொலை செய்யும் கலாச்சாரமும் தொடர்ந்து வியாபித்து வருவதோடு அரசை நேர்மறையாக விமர்சிக்கும் தரப்பினரை கூட அச்சுறுத்தும் திட்டம் ஒன்றும் சூட்சுமமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் நேற்று ஊடகங்களுக்கு விசேட சந்திப்பொன்றை முன்னெடுத்து தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மண் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று சனிக்கிழமை முப்பத்தி ஆறாவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்தில் இளைஞர் மற்றும் மன்னார் மக்கள் இணைந்து முன்னெடுத்து வருகின்ற நிலையில் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளை பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயர் இரத்த அழுத்தம் மற்றும் மயக்கம் காரணமாக நேற்று மதியம் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகாவலி அதிகார சபையின் நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அவரது அரசியல் அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் கலவரத்தின் போது அளிக்கப்பட்டது. இதற்கு இழப்பீடாக எட்டு தசம் எட்டு ஐந்து மில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக பெற்றதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டின் பேரிலே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது இருபதுக்கு இருபது போட்டியில் சிம்பாப்வே அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. சுற்றுலா இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது இருபதுக்கு இருபது போட்டி நேற்று இடம்பெற்றுள்ளது. போட்டியில் முதலாவதாக துடுப்பாடிய இலங்கை அணி பதினேழு புள்ளி நான்கு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து எண்பது ஓட்டங்களை பெற்றது. இதன்படி சிம்பாப்வே அணிக்கு எண்பத்தோரு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. வெற்றி இலக்கை நோக்கி துடுப்பாடிய சிம்பாப்வே அணி பதினான்கு புள்ளி இரண்டு ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து போட்டியில் வெற்றி பெற்றது. இதன்படி இரண்டு அணிகளும் தலா ஒரு வெற்றியை பெற்றுள்ள நிலையில் ஒன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் சமநிலை பெற்றுள்ளன.